Edapadi Palaniswami தலைமையிலான அதிமுகவுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவுக்கும் Edapadi பழனிசாமிக்கும் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றியை பெற வேண்டும் என்ற முனைப்பில் Edapadi பழனிசாமி தீவிரமாக இறங்கி பிளான் போட்டு வருவதாக சில தகவல்கள் அரசல் புரசலாக அரசியலில் பேசப்பட்டு வருகின்றது. அதிமுகவுக்கு தலைமையேற்ற Edapadi பழனிசாமி இதுவரை சந்தித்த 10 தேர்தலில் தோல்வியை மட்டுமே சந்தித்து வந்தார். மேலும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களையும் இணைக்க மாட்டேன் என EPS திட்டவட்டமாக கூறி வருகிறார். இதனால் வரக்கூடிய தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று முதலமைச்சராக வேண்டும் என்ற கட்டாயத்தில் Edapadi பழனிசாமி தள்ளப்பட்டுள்ளார். இந்த தேர்தலிலும் தோல்வியை சந்தித்தால் அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் சிலர் வெளியேறி மாற்றுக் கட்சிக்கு செல்ல தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றிக்காக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த முக்கிய புள்ளி ஒருவர் பிரபல அரசியல் வியூக தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக அதற்கான பணிகளை சிறப்பாக செய்து வருகிறது. கூட்டணியிலும் எந்த ஒரு பிளவும் இல்லாமல் தேர்தலை சந்திக்க திட்டம் போட்டு வருகின்றனர். ஆனால் அதிமுகவில் இன்னும் இரட்டை இலை தொடர்பான பிரச்சனையே தீர்வுக்கு வராமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக முக்கிய தலைவர் ஒருவர் தெரிவித்ததாவது, கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி இணையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்கட்சி தனித்து போட்டியிடும் என திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. அதேபோல நடிகர் vijay கட்சியும் வருமா வராதா என்பது தெரியவில்லை. அக்கட்சி தலைமையில் தனி அணி அமைக்கப்பட்டால் அது அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எனவே சட்டசபை தேர்தலை எவ்வாறு சந்திப்பது, எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி சேர்வது என்பது குறித்த ஆலோசனைகள் தேவைப்படுகின்றன. எனவே பிரபல வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரிடம் இது பற்றி கொங்கு மண்டலத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் பேச்சு நடத்தி வருகிறார். அநேகமாக தை மாதத்தில் அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அவர்கள் கூறினர். ஏற்கனவே கடந்த முறை திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக அமைப்பாளராக செயல்பட்டு திமுக வெற்றியும் பெற்றது. அதனாலேயே Edapadi பழனிசாமியும் எப்படியும் இந்த முறை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பிரசாந்த் கிஷோர் கொண்டுவர பெரும்பாடுபடுவதாகவும், வலிமையான கூட்டணி அமைய திமுக கூட்டணி கட்சிகளிடம் தொகுதி குறித்தான நம்பர்களை வெளிப்படையாக பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்போதைக்கு அதிமுக பக்கம் premalathaவின் தேமுதிக கட்சி மட்டுமே கூட்டணியில் இருந்து வருகிறது. வரும் நாட்களில் பெரிய மாற்றம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.